ரெண்டாவது கேள்வி, மக்கள் வந்துட்டு இவ்வளவு குறைகளை கொண்டு வந்து கொடுக்குறாங்களே, அதை குறை தீர்க்கிறதுக்கான ஒரு இடத்தை தேர்வு செய்யறாங்க. அவங்களோட ஏரியாவிலேயே கேட்டு நிவர்த்தி பண்றதுக்கான ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அங்க குறைய தீர்க்கிறதுக்கு போகக்கூடிய அலுவலர்கள் யாருன்றதுதான் அடுத்த கேள்வியா கேட்டாரு. ஏன்னா ஏற்கனவே ஒரு அமைப்பு இருக்குது, குறைகளை கேட்டு மக்களுக்கான குறைகளை சரி செய்யறதுக்கான ஒரு அமைப்பு இருக்கு. அதுல ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு மாதிரியான அலுவலகங்கள் இருக்கு. விஓ ஆபீஸ் இருக்குது, ஆர்ஐ ஆபீஸ் இருக்குது, நம்ம பிடிஓ ஆபீஸ் இருக்குது. இந்த மாதிரியான ஆபீஸ் எல்லாம் தனித்தனியா நிரந்தரமா செயல்பட்டுட்டு வருது. அப்படி இருக்கும்போது இப்ப அந்த அலுவலகங்கள் தொடர்ந்து அங்கேயே வழக்கமான பணிகளை அது தொடர்ந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறமா கூடுதலான ஒரு குறை தீர்க்கும் முகாமா நடக்குதா, அப்படி இல்லைன்னா அந்த அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அலுவலர்கள் எல்லாம் ஏதாவது ஒரு பஞ்சாயத்துல அந்த முகாம் நடக்கக்கூடிய பஞ்சாயத்துக்கு போயிட்டு அந்த குறைகளை தீர்க்கிறதுக்கான ஏற்பாடுகள் நடக்குதான்னு சொல்லி நம்ம அதை கவனிச்சு பார்த்தோம்னா அதில் இருக்கக்கூடிய புரிதல், ஏற்கனவே வட்டாட்சியர் அலுவலகம், ஆர்ஐ, விஏஓ, பிடிஓ இந்த மாதிரியான ஒவ்வொரு இடத்துல இருக்கக்கூடிய ஆபீசருங்க தான் அந்த ஆபீஸ்ல இருந்து கிளம்பி போயிட்டு ஒரு இடத்துல ஒரு பஞ்சாயத்துல முகாம் நடக்கக்கூடிய இடத்துல அன்றைய நாள் முழுசும் மாவட்ட ஆட்சியர் உள்பட அந்த இடத்துல நம்மளோட நேரத்தை கொடுத்து அந்த பஞ்சாயத்துல கவனம் செலுத்துறாங்க. இது பாக்குற போது நல்ல விஷயம் மாதிரி தான் புரிஞ்சுது. அது கொஞ்சம் ஆழமா சிந்தனை பண்ணி பார்த்தோம்னா அன்றைய நாள்ல மத்த பஞ்சாயத்துல இருக்கக்கூடிய மக்கள் வந்துட்டு நிரந்தரமா செயல்படக்கூடிய இந்த ஆபீஸுக்கு வருவாங்கல்ல, அப்போ அங்க இந்த மக்களுக்கான குறைகளை கேட்டு வேற பஞ்சாயத்துகள்ல முகாம் நடக்காத பஞ்சாயத்துகள்ல இருந்து வரக்கூடிய மக்களோட குறைகளை கேட்டு சரி செய்யக்கூடியவங்க அங்க கூடுதலா பணி நியமனம் செய்யப்பட்டிருக்கிறாங்களான்றதுதான். ஆனா அதை நம்ம கவனிச்சு பார்க்கும்போது அப்படியான ஒரு சூழ்நிலை கிடையாது. ஒரு முகாம் நடக்குதுன்னா அந்த பஞ்சாயத்துல இருக்கிறவங்க மட்டும் வந்து கலந்துக்கணும். அதுக்கு நிரந்தரமா செயல்படக்கூடிய ஆபீஸ்ல இருந்து எல்லாருமே அந்த முகாம் நடக்கக்கூடிய இடத்துக்கு போயிருக்காங்க. ஏதாவது ஒரு சில ஆபீசருங்க மட்டும்தான் அந்த ஆபீஸ்ல இருக்காங்க. அவங்க கிட்ட போனாலும் இல்ல இன்னைக்கு முகாம் போயிட்டு இருக்காங்க, நீங்க அடுத்த நாள் வாங்க அப்படின்ற மாதிரியான தகவலை சொல்லி தான் திருப்பி அனுப்புறதா நம்ம தெரிஞ்சிக்கக்கூடிய சூழ்நிலையா இருக்கு.